சென்னை தலைமைச் செயலகத்தில் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் 108 அவசரகால ஊர்திகள் உட்பட 147 புதிய வாகனங்களை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மக்கள் பயன்பாட்டிற்கு கொடியசைத்து துவக்கி வைத்துள்ளார். அதனை தற்போது பார்க்கலாம். தொடர்ந்து கூடுதல் தகவல்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் தாயுமானவன். தாயுமானவன், வணக்கம். இது நிகழ்வு தொடர்பான விரிவான தகவல்களை பதிவு பண்ணுங்க.
சென்னை தலைமைச் செயலகத்துல தற்போது மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் சார்பில் 30,28,57,000 ரூபாய் செலவுல 108 அவசரகால ஊர்திகள் உட்பட 147 புதிய வாகனங்களை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மக்கள் பயன்பாட்டிற்கு கொடியசைத்து துவக்கி வைத்திருக்கிறார். குறிப்பாக 108 அவசரகால ஊர்திகள், மலை மற்றும் நிலப்பரப்புகளுக்கான 4 புதிய 4 சக்கர ஊர்திகள், இலவச அமரர் ஊர்திகள், இலவச தாய்சேய் நல ஊர்திகள் மற்றும் அவசரகால ஊர்திகள் என மக்கள் பயன்பாட்டிற்கு அறிமுகம் செய்து வைத்திருக்கிறார். மொத்தமாக 147 ஊர்திகள், இதுபோல் புதிய ஊர்திகள் மக்கள் பயன்பாட்டிற்கு தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களால் கொடியசைத்து அறிமுகம் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஊர்திகள் அனைத்தும் பல்வேறு ஊர்களுக்கு வழங்கப்பட்டு ஊர்களுக்கிடையே அந்த பொதுமக்களுக்கான அவசர மருத்துவ சிகிச்சைக்காக இந்த ஊர்திகள் பயன்படுத்தப்பட இருப்பதாக சுகாதாரத்துறையின் சார்பில் தகவல் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியை பொறுத்தமட்டில் சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன், வனத்துறை அமைச்சர் பொன்முடி மற்றும் சுகாதாரத்துறையினுடைய செயலாளர் சுப்ரியா சாகு, அதே போல் அருண் தம்புராஜ் IAS உள்ளிட்ட பலர் இந்த நிகழ்ச்சியில பங்கெடுத்திருக்கிறார்கள். தொடர்ந்து தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தலைமைச் செயலகத்தில் பல்வேறு நலத்திட்டங்கள் மற்றும் பணிவாய்ப்பு பணி நியமன ஆணைகளையும் வழங்க இருக்கிறார்.
நன்றி தாயுமானவன், உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.